வணக்கம் வியூவர்ஸ், எல்லாரும் எதுக்காக வெயிட் பண்றீங்க அப்படின்னு நமக்கு நல்லா தெரியுது. ஸ்கொயர் ரூட்டோட ட்ரிக்குக்காக தான் வெயிட் பண்றீங்க அப்படின்னு தெரியுது. அதனுடைய வேல்யூஸ் எல்லாம் இப்போ எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்றத பார்த்துக்கலாம். ஸோ முதல்ல உங்களுக்கு தெரிய வேண்டியது பர்ஃபெக்ட் ஸ்கொயரோட வேல்யூ தெரிஞ்சு வச்சுக்கோங்க, அட்லீஸ்ட் தேர்ட்டி வரைக்கும். இது ஈஸியாக கணக்கு போடுறதுக்கு நமக்கு யூஸ் ஆகும். அடுத்தது லாஸ்ட் டிஜிட்டோட ஸ்கொயர் ரூட் வேல்யூ எதில் முடியுதுன்றதை பார்த்துக்கணும். ஒன்றுல முடிஞ்சதுன்னா அதனுடைய வேல்யூ ஒன்னா இருக்கும், இல்லை நைனா இருக்கும். ஃபோர்ல முடிஞ்சதுன்னா யூனிட் டிஜிட்டோட வேல்யூ டூவா இருக்கும், இல்லை எயிட்டா இருக்கும். ஃபைவ்ல முடிஞ்சிருந்தா ஃபைவ் தான், சிக்ஸ்ல முடிஞ்சிருந்தா ஃபோரா இருக்கும், இல்லை சிக்ஸா இருக்கும். நைன்ல முடிஞ்சா த்ரீயா இருக்கும், செவனா இருக்கும். இந்த வேல்யூ மட்டும் கிளியரா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல இந்த சம்ஸ் நம்ம சால்வ் பண்ணிடலாம். ஸ்கொயர் ரூட்னு கொடுத்துட்டாங்கன்னா கொடுத்துருக்கிற வேல்யூவை ரைட்ல இருந்து டூ டூ டிஜிட்ஸா எடுத்துக்கோங்க. ஸோ அப்போ சிக்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ் நான் ரைட்ல இருந்து டூ டிஜிட்ஸா பிரிக்க போறேன். இந்த டூ டிஜிட்ஸ் பிரிச்சாச்சு, லாஸ்ட் டிஜிட்ஸ் பிரிச்சாச்சு. எப்பவுமே ஃபர்ஸ்ட் பார்ட்டுக்கு எந்த வேல்யூ என்னவோ அந்த வேல்யூ எழுதுங்க. செகண்ட் பார்ட்டுக்கு பர்ஃபெக்ட் ஸ்கொயர் வேல்யூல இருந்து எடுத்துக்கணும். சரியா? அவ்வளவுதான். இப்போ இந்த டுவெண்ட்டி ஃபைவ்ல டூ எனக்கு தேவையில்லை. ஃபைவ்ல முடிகிற நம்பர் எதுன்னு பாருங்க. ஃபைவ்ல முடிகிற நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் தான். ஸோ இப்போ ஆன்சர் முடிஞ்சிருச்சு. அடுத்தது சிக்ஸ், சிக்ஸோட பர்ஃபெக்ட் ஸ்கொயர் பாருங்க. த்ரீ ஸ்கொயர்னா நைன், டூ ஸ்கொயர்னா ஃபோர். அப்போ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா two. Twenty five is the answer. அடுத்தது one one five six. One one five six எப்படி பிரிச்சுக்கலாம்? லெவன் ஃபைவ் சிக்ஸ்ன்னு பிரிச்சுக்கலாம். ஸோ அப்போ ஃபைவ் எனக்கு தேவையில்லை, இதை கேன்சல் பண்ணிடலாம். சிக்ஸை மட்டும் பாருங்க. சிக்ஸில் முடிஞ்சா அங்கே எத்தனை ஆப்ஷன் எனக்கு கிடைக்குது பாருங்க. ஒன்று ஃபோராக இருக்கலாம், இல்லை சிக்ஸாக இருக்கலாம். ஸோ அதனால ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. கண்டிப்பாக டூ டிஜிட் நம்பராக தான் வரும். ஸோ அதனால இந்த மாதிரி ரெண்டு டேஷாக போட்டுக்கோங்க. ஒரு ஆப்ஷன் வந்து ஃபோராக இருக்கும், இல்லைன்னா சிக்ஸாக இருக்கும். அடுத்த வேல்யூ கண்டுபிடிக்க போகிறோம். அடுத்த வேல்யூ எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்றத பாருங்க. அடுத்த வேல்யூ கண்டுபிடிக்கும் போது லெவன், லெவனோட பர்ஃபெக்ட் ஸ்கொயர் என்ன இருக்கு பாருங்க. சிக்ஸ்டீன் இருக்கு, நைன் இருக்கு. அப்போ லெவன்னா வந்து சிக்ஸ்டீன் எனக்கு வேண்டாம், அதோட அதிகமாக போகுது. அப்போ நைன் தான். நைனோட ஸ்கொயர் வேல்யூ என்ன இருக்கு? த்ரீ. அப்போ த்ரீ இங்கே வந்துடும், த்ரீ இங்கே வந்துடும். அப்போ தேர்ட்டி ஃபோர் தேர்ட்டி சிக்ஸ் இந்த ரெண்டு வேல்யூல ஏதோ ஒரு வேல்யூ தான் கட்டாயமா ஸ்கொயர் ரூட் வேல்யூவா இருக்க போகுது. அதை எப்படி சார் கண்டுபிடிக்கிறது? ரொம்ப சிம்பிள். டென் டிஜிட் வேல்யூ என்ன கண்டுபிடிச்சிங்களோ அதை எடுத்துக்கோங்க. அதை எடுத்துட்டு அதனுடைய அடுத்த வேல்யூவால மல்டிப்ளை பண்ணி பாருங்க. த்ரீ ஃபோர் சார் வந்து பார்த்தீங்கன்னா டுவெல். ஸோ அப்போ நமக்கு இங்கே இருக்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா லெவன் தான். அப்போ இதுக்கப்புறம் வர எல்லா வேல்யூஸும் அதோட அதிகமாக தான் போகும். ஸோ அப்போ ஆன்சரை பொறுத்த வரைக்கும் தேர்ட்டி ஃபோர்ன்றது தான் ஆன்சராக இருக்கும். அடுத்தது one five six two five, one five six two five. இதை ஈஸியாக கால்குலேட் பண்ணிடலாமா? டபுள் டிஜிட் ட்ரிபிள் டிஜிட் ஒன்றா பிரிச்சாச்சு. எனக்கு டூ தேவையில்லை. ஃபைவ்ல முடிஞ்சால் ஒரே ஒரு சிங்கிள் ஆன்சர் தான், ஈஸியாக முடிஞ்சிடும் கொஷினு. ஃபைவ்ல முடிகிற ஒரே ஒரு நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் தான். ஒன் ஃபிஃப்டி சிக்ஸோட பர்ஃபெக்ட் ஸ்கொயர், பர்ஃபெக்ட் ஸ்கொயரை பொறுத்த வரைக்கும் ஒன் சிக்ஸ்டி நைன்னா தேர்ட்டின், ஒன் ஃபார்ட்டி ஃபோர்னா டுவெல். நமக்கு இருக்கிறது ஒன் ஃபிஃப்டி சிக்ஸ் தான். அப்போ அதை விட கம்மியாக மினிமம் வேல்யூ தான் செலக்ட் பண்ணணும். மினிமம் வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா டுவெல். அப்போ one twenty five is the answer. அவ்வளோதான். அடுத்த கொஸ்டின் பார்த்துலாமா? Thirty four Nine into sixty nine, thirty four nine into sixty nine. Sixty nine ரெண்டு பிரிச்சிடலாம். அடுத்து த்ரீ ஃபார்ட்டி நைன் எடுத்துக்கலாம். சிக்ஸை கேன்சல் பண்ணுங்க. நைனில் முடியுது. நைனில் முடியக்கூடிய ரெண்டு ஆப்ஷன் நமக்கு இருக்குது. ஸோ அப்போது நமக்கு ரெண்டு வேல்யூ வேணும். கண்டிப்பாக நமக்கு ரெண்டு வேல்யூ கிடைக்கும். ஒன்று நைனில் முடிஞ்சதுன்னா த்ரீயாக இருக்கலாம், இல்லை செவனாக இருக்கலாம். அப்போ த்ரீ ஆர் செவன். அடுத்து three forty nine. Three forty நைனோட square root value பாருங்கள், three twenty four, three sixty one. நமக்கு த்ரீ ஃபார்ட்டி நைன் தான். அப்போ மினிமம் வேல்யூ வந்து three twenty four. Three twenty ஃபோர்னா eighteen. அப்போ இங்கேயும் எயிட்டீன், இங்கேயும் எயிட்டீன். சரி, இது ரெண்டு வேல்யூல எப்படி எந்த வேல்யூ நம்ம கண்டுபிடிக்கிறது? அது ரொம்ப சிம்பிள். எயிட்டீனோட அடுத்த வேல்யூ மல்டிப்ளை பண்ணி பாருங்க. Eighteen into nineteen. So nine eight are seventy two, remaining sorry nine eight are seventy two, remaining seven, nine one are nine, so sixteen. அடுத்து one eight are eight, one one are one, two four, remaining one, three forty two தான் கிடைக்குது. த்ரீ ஃபார்ட்டி டூ அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இதை விட கம்மி. ஸோ அப்போ அதை விட அடுத்த வேல்யூ தான் வருது. அடுத்த வேல்யூ அப்படின்றதுனால one eighty seven is the answer. அப்போ இதனுடைய ஸ்கொயர் ரூட் வேல்யூ என்னன்னா ஒன் எயிட்டி செவன். அவ்வளோதான், புரிஞ்சு போச்சா? ஸோ இந்த கொஷின்ஸ் எல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருந்துச்சுன்னா இந்த கொஷினை சால்வ் பண்ணி கமெண்ட்ல போஸ்ட் பண்ணுங்க. சரியா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் இதை கற்றுக் கொடுங்க. Thank you.